ஃப்ரெண்ட்ஸ், வழக்கம் போல் sundayvlog பார்க்கலாமா? சண்டே மீன் மார்க்கெட் போயிருந்தோம். இது வந்து மாட்டுத்தாவணி மீன் மார்க்கெட், மதுரை மாட்டுத்தாவணி மீன் மார்க்கெட். எப்பயுமே வந்து உள்ளே போகிறதுக்கு டூ வீலருக்குலாம் வந்துட்டு அமௌண்ட்டு கிடையாது. இந்த தடவை டூ வீலர் ஃபோர் வீலருக்குலாம் தனித்தனியாக அமௌண்ட்டு போட்டிருந்தாங்க. டூ வீலருக்கு ஃபைவ் ருபீஸ் வந்துட்டு வசூல் பண்ணாங்க. அதுக்கப்புறம் லாரி, டெம்போ அந்த மாதிரிக்கெலாம் ஹண்ட்ரட் ருபீஸ் வரைக்குமே போட்டிருந்தாங்க. சரி ஓகே, இந்த தடவை வந்து பே பண்ணிட்டு தான் உள்ளே போனோம். நிறைய மீன் வந்து வந்துருந்துச்சு. அதிகமாக மீன், கடல் மீன்லாம் ஒரு சில நேரம் இருக்காது. இந்த தடவை நிறைய மீன் வந்துருந்துச்சு. ஏ நாங்கள் கொஞ்சம் எப்பயுமே லேட்டாக போவோம். இந்த தடவை கொஞ்சம் சீக்கிரத்துலேயே போயிட்டோம். எப்போ மீன் வாங்கினாலும் ஒரே ரகமாக தான் வாங்குறது. நகரை இல்லைன்னா வெலை மீன், இல்லைன்னா மத்தி, இல்லைன்னா கட்லா, இப்படி தான் வாங்குறது. எப்போயாச்சும் வந்துட்டு ஒரு வேறு மாதிரி ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக மீன் வாங்கணும் அப்படின்னு தோணும். ஆனால் அந்த மீனுக்கெலாம் நமக்கு பேர்லாம் தெரியாது. இந்த இந்த தடவை கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வாங்கிக்கலாமேன்னு வேறு ஒரு இது வரைக்கும் வாங்காத ஒரு மீனை தான் வாங்கினோம். கடல் ஐரன்னு சொல்லி வச்சுருந்தாங்க. பார்க்குறக்கே கொஞ்சம் புழு மாதிரி இருந்துச்சு. நான் பயந்துகிட்டே தான் வாங்கினேன், இது எப்படி இருக்குமோ, இதை போய் வாங்குறோமே அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நிறைய பேர் வாங்கினவங்க, இந்த ராம்நாட்டுக்காரங்களாம் கரெக்டாக அந்த மீனோட பேரெல்லாம் கரெக்டாக சொல்கிறாங்க, இது இது நல்லாயிருக்கும் அப்படின்னு. அங்கே வந்திருந்த ஒரு அக்கா பார்த்துட்டு இது நல்லாயிருக்கும்ப்பா வாங்கு அப்படின்னாங்க. ஆனால் உண்மையிலே வாங்கிட்டு வந்ததுக்கப்புறம் சமைச்சதுக்கப்புறம் தான் தெரிஞ்சிச்சு உண்மையிலே டேஸ்ட்டாக தான் இருந்துச்சு. முள் வந்துட்டு அது ரொம்ப பொடி மீன் தான். ஐர மீன் அப்படின்னாலே பொடியாக இருக்கும். இது வந்து கடல் ஐரை. சென்ட்ரு முள் மட்டும் இருந்துச்சு. அதுவுமே ரொம்ப குட்டியாக தான் இருந்துச்சு. குழம்பு வைக்கிறதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. பொரிக்க முடியாது, பொரிச்சோம்னா கருவாடு மாதிரி போயிரும்ப்பான்னு அந்த அக்கா சொன்னாங்க. குழம்பு வச்சு பாரு நல்லாயிருக்கும்னாங்க. சரி ஓகே, அவங்க சொல்கிறத கேட்டுட்டு அந்த மீன் தான் வாங்கினோம். ஃபஸ்ட்டு வந்துட்டு பெரிய மீனெல்லாம் எடுத்து பெரட்டி வச்சுட்டேன் மசாலா போட்டு. அதை பெரட்டி வச்சதுக்கப்புறம் தான் குழம்புக்கு நான் ரெடி பண்ணேன். ஏன்னா ஒன் ஹவர் அது நல்லா ஊறுச்சுன்னா நல்லாயிருக்கும். பொரிக்கும் போது அதோட மசாலாலாம் உள்ளே இறங்கி நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் குழம்ப வச்சுட்டு நம்ம ஆல்ரெடி மசாலா போட்டு வச்சுருந்தா இந்த மீனையும் ஃப்ரை பண்ணி வச்சுட்டேன். நாட்டு ஐர மீன் நம்ம ஊரில் வந்துட்டு நல்லாவே கிடைக்கும். மதுரையில் ரொம்ப ஃபேமஸ் ஐர மீன் குழம்பு. இங்கே வந்துட்டு காப்படி ஐர மீனே ஆயிரம் ரூபாய்க்கிட்ட சொல்லுவாங்க. இது வந்து கடல் ஐரை நல்லா இருந்துச்சு உண்மையிலே, டேஸ்ட்டும் நல்லா இருந்துச்சு. டிஃப்ரெண்ட்டாக மீன் வாங்குறதுக்கு எனக்கெலாம் தெரியாது. அது யாராவது இது நல்லாயிருக்கும் அப்படின்னு சொன்னால் கூட கொஞ்சம் தயக்கமாக தான் இருக்கும். ஒரு வேளை நமக்கு முள் இருந்தால் செட் ஆகாதே, குழந்தைங்களுக்கு கொடுக்க முடியாதேன்னு. அப்புறம் வந்துட்டு யாராவது இல்லைப்பா கண்டிப்பாக நல்லாயிருக்கும் வாங்கிப்பாருன்னு சொன்னால் தான் அந்த மாதிரி வாங்குறது. இந்த தடவை அவங்க சொல்கிறத கேட்டு அந்த மாதிரி வாங்கினேன். இல்லைன்னா எப்பயும் ஒரே ரக மீன் தான் ஓடும். இந்த மீன் மார்க்கெட் போனால் அதுவும் இந்த மாட்டுத்தாவணிலலாம் எல்லோரும் என்ன மீனை வாங்குறாங்களோ அதையே வாங்கிட்டு வந்துடுது. பொதுவாக எல்லோரும் வாங்குறது இந்த நகர மீன், வெலை மீன், அதாவது இந்த சங்கரா மீனுன்னு சொல்லுவாங்க மற்ற ஊருங்களெல்லாம், அதை தான் வாங்குறாங்க மற்ற ஊரில். ஆனால் ராம்நாடு வேறு வேறு ஊருங்கள்லாம் பார்த்தா வேறு வேறு மீன் பேர்லாம் சொல்கிறாங்க. நல்லா இருக்குது. இனிமேல் அதையும் ட்ரை பண்ணி பார்க்கணும்.